அப்படியே எல்லாரும் நிற்கும் போது ஒரே ஒரு சம்பவத்தை நான் ஏற்கனவே சொன்னதா கூட இருக்கலாம், ஒரு 2 minutes சொல்றேன், அப்படியே ஜெபத்தோடு கவனிங்க. டெல்லி பட்டணம் ஒன்றில் ஒரு அருமையான வாலிப பிள்ளை ஆண்டவரை வாலிப பருவத்தில் சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டு வசனத்துக்கெல்லாம் கீழ்ப்படிந்து சபையில மிக உறுதியாய் இருந்தாப்ல. சர்ச்சில் உள்ள ஒரு கூட்டம் கூட தவற விட மாட்டாப்ல. படித்துக் கொண்டிருந்தாள், ஆண்டவரே தஞ்சம் என்று இருந்தாள். அப்படி இருக்கும்போது ஆண்டவரிடத்துல ஒரு நல்ல வேலையை தாங்க ஆண்டவரேன்னு கேட்டார். நல்ல ஒரு உயர்ந்த பதவியை கர்த்தர் கொடுத்தார். வேலை கிடைத்தது நிமித்தமாக இடை நாட்களில் உள்ள கூட்டங்களுக்கு வருவதை தவிர்த்தாள். ஜெப வாழ்க்கை குறைபட ஆரம்பித்தது. அந்த Church பாஸ்டர் அடிக்கடி அவளை ரொம்ப நேசித்ததுனால் சொல்லுவாப்ல, அம்மா நீ ஜெபத்துல எல்லாம் குறைபட்டிருக்கிறா, இப்படி இருக்கக்கூடாது, தவறு, நீ மறுபடியும் ஆதியில செய்த கிரியைகளை செய்ய வரணும். அப்படியே ஒரு சிரிப்பு சிரித்து விட்டு போய்விடுவாள். அப்படி இருக்கும்போது அவளுடைய திருமண வயது வந்தபடினால் திருமணம் நடந்தது. திருமணம் நடந்த பிற்பாடு அவள் ஞாயிறு ஆராதனைக்கு வருவதையே அடியோடு தவிர்த்து விட்டாள். பாஸ்டருக்கு ரொம்ப வேதனை. அந்த பாஸ்டர் போன் பண்ணி கேட்டாப்ல, என்னம்மா சர்ச்சுக்கு வரல? நான் 6 நாள் வேலை செய்கிறேன், இப்பதானே கல்யாணம் முடிஞ்சிருக்கோம், அந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டுமா அதை நாங்க ஃப்ரீயா வெளியெல்லாம் போக வேண்டாமா பாஸ்டர்? அலட்சியமா பாஸ்டர் முகத்தில் அடித்தது போல பேசிவிட்டார். பாஸ்டர் துக்கத்தோடு வேதனையோடு கதறினார். சில வாரங்கள் தாண்டினது, வரவே இல்லை அவள். பாஸ்டர் தெய்வ உணர்த்துதலை உடையவராக அவருக்கு அவங்க வீட்டுக்கு போய், அம்மா நீ இப்படி செய்வது தவறு, நியாய தீர்ப்பு உனக்கு வந்துவிடும் என்று சொன்னார். அவர் சொன்னாரா, அவ அலட்சியமா சொன்னா, அவர் எப்படி சொல்லியிருக்காரு, நியாய தீர்ப்பு உன் வாசப்படியில நிக்குது அப்படின்னு ஊழியக்காரர் சொன்னாராம். உடனே அவ அந்த பாஸ்டரை எதிர்த்து கேலியா பேசினாலாம், நியாய தீர்ப்பு வாசல்ல தானே நிக்குது, நான் வாசல் கதவை பூட்டிட்டு தான் வெளியே போவேன், அது என்ன ஒண்ணும் செய்யாது நப்லையா. அடுத்த ஞாயிற்றுக்கிழமையும் அவள் சர்ச்சுக்கு வராதபடி அங்கே டெல்லியில அவளும் அவள் புருஷனும் வாகனத்துல பைக்ல ஜாலியா அப்படி போயிட்டு இருக்கும்போது அங்கே முன்னால உள்ள ஒரு கட்டர் வேகமா போயிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ல அந்த தடை இருந்ததை அவங்க கவனிக்கல. ரெண்டு பேரும் ஜாலியா ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நேரத்துல போயிட்டு இருக்கும்போது அந்த தடுப்புல போய் மோதி அதே இடத்துல விழுந்து 2 பேரும் மரித்து போய்விட்டார்கள்.
நியாய தீர்ப்பு உண்டு என்பதை அறிந்தும் அலட்சியப்படுத்தின அந்த சகோதரனுடைய நிலை மிக பரிதாபமாய் முடிந்து விட்டது. என்னை கேட்கிற எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளை, நியாய தீர்ப்பு ஒன்று உண்டு என்பதை உணர்ந்தும் மனதும் மாம்சமும் விரும்புகிறபடி தேவ சித்தத்தை செய்யாதபடி வசனத்துக்கு கீழ்ப்படியாதபடி உலக மாமிசம் பிசாசின் வஞ்சனைகளுக்கு இடம் கொடுக்கிற உன்னுடைய முடிவு என்னமாயிருக்கும்? இந்த நாளிலே உன்னை அர்ப்பணித்து விடு. இனி நான் உமக்காக உம்முடைய சித்தம் செய்வதற்கு நான் ஒப்பு கொடுக்கிறேன். என் விருப்பம் வேண்டாப்பா, உம்முடைய விருப்பம் மட்டும் என்னில் நிறைவேறட்டும். ஜெபிப்பீங்களா? நான் என்ன செய்யணும் ஆண்டவரே? எந்த வசனத்துக்கு கீழ்ப்படியணும்? ஒப்பு கொடுத்தா தேவனுடைய ஒப்பற்ற ஆசீர்வாதங்களும் நித்திய ராஜ்யமும் உங்களுக்கு கொடுக்கப்படும். நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல ஆராதனையின் மூலமா எங்களோடு நீங்க பேசுனீங்கப்பா. நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டில் துவங்கும் காலம் என்பதை நாங்கள் உணர்ந்து விட்டோம். இனியும் நாங்கள் நிர்விசாரமாயிருந்தால் அந்த நியாய தீர்ப்பின் பரிதபிக்கப்பட்ட முடிவு எங்களுக்கு உண்டாகும் என்பதை புரிந்து கொண்டோம். எங்களை உணர்த்தின இந்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். அந்த வார்த்தைகளுக்கு எங்களை மனப்பூர்வமாய் ஒப்பு கொடுத்து உணர்வடைந்து இன்று முதல் நியாய தீர்ப்புக்கு தப்பிக்கொள்ளக்கூடிய ஒரு பரிசுத்த கிரியை உடைய ஜீவியம் செய்ய எங்களை அர்ப்பணம் செய்கிறோம்.